சிறகடிக்க ஆசை அந்த சீரியலில் வந்து நடிக்கிறாங்க அந்த ராஜேஸ்வரிங்கிறவங்க. சென்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்க கணவர் வீட்டிலேருந்து சண்டை போட்டுட்டு கிளம்பி இங்கே சைதாப்பேட்டையில் அவங்க அம்மா வீட்டில் வந்து இருந்திருக்காங்க. ரெண்டு மூணு நாளாக ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மன உளைச்சலில் இருந்திருக்காங்க. அந்த மன உளைச்சலில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் நீராட்டு விழா வச்சிருக்காங்க. இந்த மஞ்சள் நீராட்டு விழா ரெண்டு நாளுக்கு இருக்கும்போது இன்னைக்கு வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க. எவ்வளோ வேதனையான விஷயம். நடிகை சித்ரா இருக்காங்கல்ல, பாண்டியன் ஸ்டோர்ஸ், அந்த முல்லை கதாபாத்திரம் யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல பெண்கள் வந்து வீட்டில் சாப்பிடவே இல்லை பல பெண்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு கனெக்ட் இருந்துச்சு அந்த சித்ரா கதாபாத்திரத்தோட. அவங்க திடீர்னு வந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டதா சொன்னாங்க, அது கொலைன்னாங்க. பல செய்திகள் அந்த நேரத்தில் வந்துச்சு. சித்ராவோட அப்பா வந்து இது கொலை தான் அப்படின்றதெல்லாம் சொன்னார். அந்த ஹேமன்றவர் தான் அடிச்சு கொன்னுட்டார் எல்லாம் சொன்னாங்க. பட் இருந்தாலும் அந்த அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எதுவுமே வந்து சரியான ஒரு உண்மை வெளியில் வராமல் அது அவர் ஹேமந்துமே விடுவிக்கப்பட்டுட்டார். சித்ரா ஒரு அப்பா ஒரு பக்கம் வந்து என்னென்னமோ போராடி பார்த்தாரு. பார்த்தீங்கன்னா அவருமே இன்னைக்கு உயிரோடு இல்லை. சித்ரா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பெரிய காரு, பங்கு, அதாவது வந்து ஃபிளாட் எல்லாம் வாங்கி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அதை எடுத்து அடி எடுத்து வச்ச அந்த காலம். சித்ராவோட சீரியல் வந்து அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து அடுத்து யார் யாரோ வந்தாங்க வந்தாங்க. ஆனால் அந்த முல்லை கதாபாத்திரமா சித்ரா நடிச்சிருந்தாங்கல்ல, அந்த இடத்துல வேற ஆளை வச்சு பார்க்க முடியல.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
Bison Toilet Cleaner இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சினிமா எவ்வளவோ பரிணாமங்கள் வந்துருச்சு. ஐ மீன் வெள்ளித்திரையில் சொல்கிறேன், திரையில் பார்க்குறதா இருக்கட்டும், இன்றைக்கி டிஜிட்டல் திரையில், ஓடிடி பிளாட்ஃபார்ம், இப்படி வெப் சீரியஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு சார். நான் எவ்வளோ மாறினாலும் பொதுவாக அந்த தொலைக்காட்சிகளில் பார்த்து நமக்கு நம்ம பொதுவாக உலகம் முழுக்கன்னு போவேணாம், இப்போ தமிழ் மக்கள் சின்ன திரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சீரியல்களில் ரொம்பவே இணக்கமாக இருப்பாங்க. காரணம், ஒரு ஒரு குடும்பத்திலையும் இருப்பதை பிரதிபலிப்பதாக சீரியல் இருந்து கொண்டிருப்பது. ஆனால் சீரியலுடைய வழிகள் பற்றியும் சீரியல் நடக்கிற விஷயங்கள் பற்றியும் யாரும் பெரிதாக பேசுறதில்ல. ஏன்னா இன்றைக்கி ஏன் இதை நான் பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு சீரியல் நடிகை தன்னோட உயிரை மாய்த்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் பரிச்சயமான ஒருத்தவங்க, சிறகடிக்க ஆசையில் நடித்தவங்க. என்ன நடந்தது அப்படின்னு தெரில. முன்பு vj chitra அவர்களை பற்றி பேசினாங்க. திடீர்னு இந்த இறப்பு செய்தி பலரது வீடுகளில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று வரைக்கும் பார்த்தோம், நம்ம பக்கத்து வீட்டுக்கார அம்மா மாதிரி பழகக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்த ராஜேஸ்வரி, என்ன நடந்தது, சீரியலில் ஒர்க் ப்ரெஷரா அல்லது பர்சனல் ப்ராப்ளமா, என்ன நடந்தது அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் வெளிவருது. என்ன நடந்தது சார், அந்த விஷயம் பார்த்தீங்களா?
இல்லை, அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டிவி, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டலைட் டிவினாலே சீரியல் தான் ரொம்ப பிரதானமாக இருக்குது. எல்லா சேனல்ஸ்லேயுமே வந்து தொடர்ந்து சீரியல் வந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில் அந்த சிறகடிக்க ஆசை அந்த சீரியலில் வந்து நடிக்கிறாங்க அந்த ராஜேஸ்வரிங்கிறவங்க. அவங்க ஒரு அம்மா கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அருண் வந்து ஒரு போலீஸ்க்கு வந்து அம்மாவை நடிக்கிறாங்க.
ஸோ எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு கேரக்டர் தான். இப்போ இந்த ராஜேஸ்வரிங்கிறது இப்போ தான் கொஞ்ச நாளாக நடிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப பிரபலம் கிடையாது. ஆனால் ஆளை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. சீரியலில் நிறைய அம்மாவாக நடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பாக்யலட்சுமின்னு ஒரு சீரியலில் கூட அவங்க நடிச்சிருந்தாங்க. ஸோ சீரியல் அப்படின்னாலே இந்த அம்மா கேரக்டருக்கு ஒரு சிலர் வந்து ரெகுலராக நடிப்பாங்க, இந்த வில்லி கேரக்டருக்கு ஒரு சிலர் ரெகுலராக நடிப்பாங்க. இது எல்லாமே வந்து இந்த டிவி ஆடியன்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டிவி ஆடியன்ஸுங்கிறது வந்து எப்படின்னா வீட்டில் உட்காந்துட்டு டிவி பார்ப்பாங்க, கேஷுவலாக சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு பார்ப்பாங்க. ஸோ அந்த சீரியலோட ரொம்ப கனெக்ட் ஆகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்கள் தான் ரொம்ப கனெக்ட் ஆகிறாங்க. பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி இந்த சீரியலை பார்க்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நடிகை சித்ரா இருக்காங்கல்ல, பாண்டியன் ஸ்டோர்ஸ், அந்த முல்லை கதாபாத்திரம் யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே பெண்கள் வந்து வீட்டில் சாப்பிடவே இல்லை பல பெண்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு கனெக்ட் இருந்துச்சு அந்த சித்ரா கதாபாத்திரத்தோட. அவங்க திடீர்னு வந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டதா சொன்னாங்க, அது கொலைன்னாங்க, பல செய்திகள் அந்த நேரத்தில் வந்துச்சு. சித்ராவோட அப்பா வந்து இது கொலை தான் அப்படின்றதெல்லாம் சொன்னார், அந்த ஹேமன்றவர் தான் அடித்து கொன்னுட்டார் எல்லாம் சொன்னாங்க. பட் இருந்தாலும் அந்த அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எதுவுமே வந்து சரியான ஒரு உண்மை வெளியில் வராமல் அது அவர் ஹேமந்துமே விடுவிக்கப்பட்டுட்டார். ஸோ அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இன்றைக்கும் அந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் சித்ரா கதாபாத்திரம், அதாவது முல்லை கதாபாத்திரத்தில் யாராலையும் மறந்துருக்க முடியாது. இப்போ இந்த ராஜேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ இந்த சிறகடிக்க ஆசையில் ரொம் இப்போ தான் நடிச்சிட்டு இருக்காங்க, நல்ல பிரபலமாக வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அவங்களுக்கான காட்சிகள் வந்து நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க. வயசு முப்பத்தி ஒம்பது தான். கணவர் பேர் வந்து சதீஷ். அவங்க வந்து பிராட்வேல தான் வந்து கணவரோட ரெண்டு குழந்தைங்களோட இருக்காங்க. ஒரு பையன் ஹேமந்த் குமார்னு, ஒரு பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர் சரியாக தெரில. ஸோ இப்படி சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருந்த கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வந்திருக்கு, அடிக்கடி பிரச்சனை வந்திருக்கு, சண்டை வந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா சென்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்க கணவர் வீட்டிலேருந்து சண்டை போட்டுட்டு கிளம்பி இங்கே சைதாப்பேட்டையில் அவங்க அம்மா வீட்டில் வந்து இருந்திருக்காங்க. ரெண்டு மூணு நாளாக ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப மன உளைச்சலில் இருந்திருக்காங்க. அந்த மன உளைச்சலில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அம்மாவுக்கு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து முப்பத்தி ஒம்பது வயசு தான். அவங்களுடைய தாயார் பயன்படுத்தின பிபி மாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அளவுக்கு அதிகமாக வந்து சாப்பிட்ருக்காங்க. வியாழக்கிழமை நேற்று டிசம்பர் பதினொன்று இன்னைக்கு அதிகாலையில் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க உடனே தெரிஞ்சு. ஆனால் காப்பாற்ற முடியாமல் இறந்து போயிட்டாங்க.
இல்லை சார், இப்போ ராஜேஸ்வரி அப்படிங்கும் பொழுது சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியல் நடிச்சிருக்காங்க தெரியுது. இப்போ நிறைய சீரியல்கள் சார், இப்போ என்னதான் எவ்வளோ டிஜிட்டல் மயமானாலும் எவ்வளோ வெப் சீரியஸ்கள் வந்தாலும் இன்னமும் வீட்டில் உட்காந்து இப்போ அன்னைக்கு எப்படி வைரநெஞ்சம் பார்த்தாங்களோ, திருமதி செல்வம் பார்த்தாங்களோ, மெட்டி ஒலி காலத்துலேருந்து சீரியலை வந்து பார்க்குறவங்க பலர் இருக்காங்க. சீரியலுக்குனே தனி ஸ்லாட்டு, இப்போ ராதிகாலாம் எனக்கு இந்த ஸ்லாட் வேணும், ரம்யா கிருஷ்ணன் இந்த ஸ்லாட் வேணும் அடம் பிடிக்கிற காலங்கள்லாம் இருந்தது. இப்போ இன்னைக்கும் சீரியல்களை பலர் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க வாழ்வியலோட கனெக்ட் ஆகிற விஷயமா. இப்போ அப்படி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நம்ம அங்கே போகிறாங்க, இந்த மாதிரி இறந்துட்டாங்களே, சீரியல் நடக்கிறதா அவங்க வீட்டிலேயே நடக்கிறதா பார்க்கும் பொழுது இப்போ இந்த சீரியல் நடிகர்களுக்கு நடிகர்களுக்கு பிரச்சனைகள் குறித்து யாருமே பேசுறதில்லை. இப்போ இவங்க அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக தான் இருந்தாங்களா அல்லது வேறு ஒர்க் ப்ரெஷர் எதுவும் இருந்ததா சார்? ஏன்னா கடந்த முறை கூட அந்த வேலை அழுத்தம்லாம் அப்படிலாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சீரியல் நடிகர்களை யாரும் பெரிதாக கண்டுக்கிறது இல்லை, வருமானம் இல்லை, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் பேசுவது உண்டு இல்லை சார்? அப்படி எதுவும் இருக்கா சார்?
இல்லை, இன்னைக்கு வந்து சீரியல் நடிகர்கள் வந்து நல்ல வருமானம் வருது, இன்னைக்கு வந்து இன்னைக்கு நிறைய வருது. ஆனால் என்னென்னா சினிமாவோட சாபக்கேடு என்னென்னா தொடர்ந்து வந்து வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை, அதான் இங்கே பிரச்சனை. இந்த ராஜேஸ்வரி அவங்க மரணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனையினால தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் நடிகர்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப work pressure, heavy work pressure. அதாவது ஒரு நாளைக்கு நாலு சீனு, அஞ்சு சீனு, அஞ்சு சீனு, ஏழு சீனெல்லாம் எடுத்து முடிக்க முடிக்கணும். அந்த ஃபுட்டேஜ் அவங்க கொடுக்கணும். டேரக்டர், சீரியலில் ஒர்க் பண்ணுற டேரக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, எனக்கு நிறைய பேர் பழக்கம். அதாவது வந்து அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒர்க் ப்ரெஷர். நடிக்கிறவங்களுக்கு ஒரு பக்கம் ஒர்க் ப்ரெஷர், டேரக்டருக்கு பயங்கரமான ஒர்க் ப்ரெஷரு. குறிப்பாக அந்த அந்த ஃபுட்டேஜ், அந்த ஒவ்வொரு எபிசோடுக்கும் தேவையான அந்த ஃபுட்டேஜை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குது. நிறைய பேர் அதில் வந்து சிறப்பாக செஞ்சிட்டு இருந்தால் கூட அந்த ப்ரெஷருங்கிறது சீரியல் நடிகர்களுக்கு, சீரியல் இயக்குநர்களுக்கு, சீரியலில் பங்கு பெறுற எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு எபிசோட் கொடுக்கணும் அப்படின்னா நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகிற எபிசோடு, இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகிற எபிசோடு கூட பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு ஷூட் பண்ணி சுட சுட வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்பீடாக ஒர்க் பண்ணணும். இப்போ சினிமா மாதிரி பர்ஃபெக்ஷன்லாம் பார்க்க முடியாது. ஒரு ஒரு டயலாக் சொல்லி கொடுத்து பேச சொன்னாங்கன்னா ஒரே தடவையில் பேசி முடிச்சிடணும். அது பேசி முடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை அந்த நடிகர்களுக்கு இருந்தால் அடுத்த டேக் கேட்டால் அந்த டேரக்டர்கள் அவங்களுக்கு இருக்கிற ஒரு ப்ரெஷரில் வந்து கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்னம்மா நீ இது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எல்லாரும் இருக்கிற கூட்டத்தில் வந்து கத்தும் போது அது அவங்களுக்கு ப்ரெஷராக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். இது பல நேரங்களில் இந்த ப்ரெஷர்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இந்த இந்த மரணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சண்டையின் காரணமாக தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க.
இப்போ அவங்க குடும்ப சண்டையின் காரணமாகும் பொழுது அந்த மாத்திரைகள், இப்போ என்ன மாத்திரை சார்? ஏன்னா இல்லை பிபி மாத்திரை அளவுக்கு
பிபி மாத்திரை, அதாவது வந்து இந்த ரத்த அழுத்தத்துக்கு கொடுக்கப்படுற மாத்திரை, அது அவங்களுக்கு அவங்களுக்கு சாப்பிட்ட மாத்திரை கிடையாது, அவங்க தாயாருக்கு உள்ள மாத்திரை.
இல்லை, அந்த இல்லை சார், அந்த மாத்திரை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் அந்த இறப்பு வாய் வாய்ப்பு இருக்கிறதா இல்லை வே அதான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, அதாவது இந்த பிபி மாத்திரை அதிகமாக எடுத்துக்கிட்டால் இறப்பு ஏற்படுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இது ஆக்சுவலி நியாயமாக ஒரு டாக்டர் சொல்ல வேண்டிய பதில் தான். ஆனால் நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த மாதிரி ஒரு சி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரி இறப்பு ஏற்படுமா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் டாக்டர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்ன விஷயங்கள் நம்ம இங்கே சொல்லலாம். அதாவது பிபி, அதாவது பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது பை நூற்றி இருபது, அது எயிட்டி பை ஒன் டுவெண்ட்டி தான் நார்மல். இது வந்து ஆளுக்கு ஆள் வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ரொம்ப கம்மியாச்சுன்னா அது லோ பிபின்னு சொல்லுவாங்க, அதுவும் ஆபத்து தான். ரொம்ப ஜாஸ்தி ஆச்சுன்னா அது ஹை பிபி. ஹை பிபிக்கு தான் வந்து அதிகமான மாத்திரைகள், இந்த பிபி மாத்திரை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஹை பிபிக்கு தான் கொடுப்பாங்க. இந்த ஹை பிபிக்கு என்ன, இந்த கொடுக்குற மாத்திரை என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமான ரத்த அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கண்ட்ரோலில் வைக்கும், நார்மலில் வைக்கும். ஸோ அது டாக்டர் என்ன கொடுக்குறாங்களோ அது மட்டும்தான் சாப்பிடணும். அதுக்கு மேலே ஒன்று அந்த மாதிரி சாப்பிட்டா தப்பு இல்லை. ஆனால் ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இல்லை அது அதையும் தாண்டி வந்து ஒரு பெரிய குவான்டிட்டி எடுத்துக்கிட்டாங்கன்னா அது ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். அது என்ன, ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, இந்த ரத்த அழுத்தத்தை நார்மலாக வச்சுக்கிறதுக்கு தான் அந்த மாத்திரை கொடுக்குறாங்க, உயர் ரத்த அழுத்தத்தை. ஸோ நீங்கள் அதிகமாக அந்த உயர் ரத்த அழுத்தத்தை நார்மலாக வச்சிருக்கிற மாத்திரையை அதிகப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய ரத்த அழுத்தம் டோட்டலாக ட்ராப் ஆகும், குறைஞ்சிரும், டோட்டலாகவே பாடியில் குறைஞ்சிரும். ஸோ ரத்த அழுத்தம் டோட்டலாக பாடியில் குறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு ஹார்ட்டுக்கு ரத்தம் போகாது. ஹார்ட்டுக்கு சரியாக ரத்தம் போகலைன்னா ஹார்ட்டோட பம்பிங் வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஹார்ட்டோட பம்பிங் ரொம்ப கம் கம்மியாச்சுன்னா மற்ற உறுப்புகளுக்கு, மூளை, கிட்னி எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தம் போயாகணும். அதுக்கு போகிற ரத்தம் வந்து சரியாக போகாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல என்னன்னா உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புமே திணற ஆரம்பிச்சிடும், ரத்தம் வராமல், ரத்த ஓட்டம் இல்லாமல். ஸோ ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் டவுன், அதாவது சடன் ஃபெயிலியர் ஆகி இந்த மாதிரி வந்து மரணம் ஏற்படும். அதிகமான பிபி மாத்திரை ஏ எடுத்துக்கிட்டால் அது ஏற்படும், மரணம் வரும் அப்படிங்கிறது வந்து அந்த டாக்டர் வந்து சொன்ன தகவல்.
எனிவே சார், தான் இந்த பிபி மாத்திரைகள் எடுத்ததால் அந்த இறப்பு அப்படிங்கும்பொழுது அதான் வீட்டுக்கு சென்றிருந்தாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சின்ன வயதாக தான் இருந்திருக்கு. இந்த சூழலில் உயிரை மாய்த்து கொள்வது இப்போ ஏன்னா இப்போ நிறைய ஹெல்ப் லைன்லாம் இருக்குது. லாஸ்ட் டைம் இந்த vj chitra அவங்க இறந்தபோது கூட அதை சொன்னாங்க சார். ஏன்னா அவங்க கூட அந்த ரகசிய கல்யாணம் கல்யாணம் பிளான் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும்போது தன் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது அந்த உயிர் போயிருச்சு அப்படிங்கிறத ஃபீல் பண்ணாங்க சார். நினைவு இருக்கிறதா சார்?
இல்லை இல்லை நீங்கள் சொன்னது கரெக்டு. அதாவது இந்த பெரிய திரையில், வெள்ளித்திரையில், சின்ன திரையில் இருக்கிற கலைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து திடீர்னு எடுத்துடுறாங்க. காரணம் என்னென்னா, பொதுவாகவே கலைஞர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒன்றுனா அதை வந்து பக்குவமாக யோசித்து ஆலோசனை பண்ணணும். எத்தனையோ கவுன்சிலிங்லாம் இன்னைக்கு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி தவறான முடிவு எடுக்கக்கூடாதுன்னு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில இழப்புகளை வந்து நம்ம தவிர்க்க முடியல. நீங்கள் சொன்னீங்க சித்ரா வந்து திருமணம் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில், இன்னும் சொல்லப்போனால் அந்த ஹேமந்தோட திருமணம் ஆயிடுச்சுன்னு கூட சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதை வந்து கல்யாணமாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க இறந்து போயிட்டாங்க.
ஆமாம்
இங்கே நீங்கள் இந்த ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் நீராட்டு விழா வச்சுருக்காங்க. இந்த மஞ்சள் நீராட்டு விழா ரெண்டு நாளுக்கு இருக்கும்போது இன்னைக்கு வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க. எவ்வளோ வேதனையான விஷயம். அந்த பொண்ணு பாவம் சின்ன பொண்ணாக தானே இருக்கும். அந்த பொண்ணு தாயோடு இருக்க வேண்டிய இந்த காலம் இதுதான். ஒரு பெண்ணுக்கு ஒரு தாய் ரொம்ப முக்கியம். ஒரு பையனுக்கு கூட தாய் இல்லாமல் சர்வே பண்ணிடலாம். ஆனால் இந்த காலகட்டங்களில் தாய் ரொம்ப கூட இருக்கணும் பெண்ணுக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில் பாவம் அந்த பொண்ணு இப்போ தனியாக தவிச்சு நிற்கிதுன்னு நினைக்கிறேன். அந்த விழா நடக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த அம்மா இப்படி திடீர்னு இறந்து போயிட்டாங்க. அதாவது ஒரு எமோஷனில் எடுக்கிற முடிவு தான். ஒரு சனம் வந்து நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதை வந்து நிதானமாக நம்ம வந்து கடந்து போயிடலாம். ஆனால் பல நேரங்களில் இந்த மாதிரி விபரீதமான முடிவுகள் நடக்கிறது எப்படின்னா அந்த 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 செகண்ட் வந்து யோசிக்காமல் போயிடுறாங்க. நிறைய கவுன்சிலிங் கொடுக்குறோம், என்னென்னமோ பண்ணுறோம், ஆனால் இந்த மாதிரியான விபத்துகளை தவிர்க்க முடியறதில்லை.
சார், இந்த நேரத்தில் இப்போ எப்படி ராஜேஸ்வரி அவர்கள் பேசும்பொழுது மீண்டும் ஒரு ஐ ஐந்து வருடத்துக்கு முன்பு நடந்த சித்ரா அவர்களை பற்றியும் செய்திகள் உலா வர தொடங்கியிருக்கு சார். அதை பற்றி பார்த்துறீங்களா? அதை பற்றி
சித்ரா அவர்களை பற்றிய செய்திகள் அன்று ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற யூடியூப்ல எல்லாமே வந்து சித்ராவோட கண்டென்ட் தான் வந்துட்டு இருந்துச்சு. சித்ரா ஒரு அப்பா ஒரு பக்கம் வந்து என்னென்னமோ போராடி பார்த்தாரு.
பார்த்தீங்கன்னா அவருமே இன்னைக்கு உயிரோடு இல்லை. சித்ரா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பெரிய காரு, பங்கு, அதாவது வந்து ஃப்ளாட்டெல்லாம் வாங்கி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அதை எடுத்து அடி எடுத்து வச்ச அந்த காலம், புகழின் உச்சிக்கு படிப்படியாக ஏறிக்கிட்டு இருந்த காலம். சித்ரானா வந்து எல்லா அதாவது நிகழ்ச்சிகள்லையும் பங்கு பெற மாதிரி, ஈவெண்ட்டுகளில் கலந்துக்கிற மாதிரி, டிவியில் வந்து ரொம்ப அந்த பாண்டியன் ஸ்டோரில் வந்து அவங்களுக்கு பாப்புலாரிட்டி, பயங்கரமான பாப்புலாரிட்டி. அதாவது அந்த பாண்டியன் ஸ்டோர் சித்ரானா எல்லா பெண்களுமே அழுதான், அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு ஷாக் ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஷாக் ஆயிட்டாங்க. அப்படிதான் நீங்க இந்த மாரிமுத்துன்னு ஒரு நடிகர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அந்த எதிர்நீச்சல் சீரியல்ல அவ்வளோ பிரபலமா வந்துட்டு இருந்தாருங்க.
ஆமாம்,
அவர் அது இயற்கை மரணம், ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு. அவ்வளோ பிரபலமா வந்துட்டு இருந்தாரு. அவர் திடீர்னு இறந்து போயிட்டாருன்னு அந்த எதிர்நீச்சல் சீரியலை பார்க்க மாட்டேன்ட்டாங்க பெண்கள். எனக்கு எனக்கு என்னால் முடியல, நான் பார்க்க முடியாதுன்னாங்க. அதே மாதிரி தான் சித்ராவோட சீரியல் வந்து அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து அடுத்து யார் யாரோ வந்தா வந்தாங்க. ஆனா அந்த முல்லை கதாபாத்திரமா சித்ரா நடிச்சிருந்தாங்கல்ல, அந்த இடத்துல வேற ஆளை வச்சு பார்க்க முடியல ரசிகர்களால, ரொம்ப மனவேதனைப்பட்டாங்க. அந்த மாதிரி நம்ம இது எப்படின்னா வீட்டுக்குள்ளேயே டெய்லி வந்துடுறாங்களா, ஒரு ஏழரை மணினா ஏழரை மணிக்கு வந்துருவாங்க, ஒரு அரை மணி நேரம் அவங்களோட தான் கடந்து போறாங்க. ஸோ இப்படி இந்த கதாபாத்திரத்தோடையே ஒன்றி ஊறி பார்க்குறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறையா வயசானவங்களும் பார்க்குறாங்க, ஆண்களும் பார்க்குறாங்க. ஆனால் வந்து பெண்கள் குறிப்பாக ஜாஸ்தியாக இன்வால்வ் இன்வால்மெண்ட் ஆகிறதுனால இந்த சென்டிமெண்ட்டாக ஒரு கனெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போயிடுறாங்க. இப்போ இந்த இந்த சீரியலில் இவங்க இல்லை அப்படின்னும் போது, இறந்துட்டாங்கன்னும் போது அந்த வேதனை அது வந்து பெருசாக பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுது.
நிச்சயமாக சார். சின்ன திரையும் அவர்களுடைய அந்த கலைஞருடைய வலியும் அவங்களுக்கு இருக்க ஒர்க் ப்ரெஷரும், ஏன்னா இது சார்ந்தும் நிறைய பேர் பேசணும். சினிமா கலைஞர்கள் பல கோடியில் சம்பளம் வாங்கினாலும் அவர்கள் பல இடங்களில் கஷ்டப்படுற வீடியோக்கள் வருது. ஆனால் சின்ன திரை நடிகர்கள் இவங்க இப்படி இருந்தாங்க, இப்போ கஷ்டப்படுறாங்கன்னு பெரிதளவில் வெளியில் கூட தெரியறதில்லை, அந்த அளவு தான் அவங்க அடையாளப்படுத்தப்படுறாங்க. பட் அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை இழந்திருப்பது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம் தான் சார். அவங்களுடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்போம். நேரம் கொடுத்து நிறைய தகவல்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.